ஏங்க வண்டிக்காரர், வண்டியை ஓரமாக விட்டு என்னன்னு பார்க்க வேண்டியதானே?
இந்த இருங்க, வண்டி எடுத்துறேங்க, இருங்க. போங்க.
ஏங்க, நீங்கள் சுவேத்தாவோட அப்பா தானே நீங்கள்?
ஆமாங்க, என் பொண்ணு தான். என்ன விஷயம் சொல்லுங்கள்.
சுவேத்தாவோட ஸ்கூல் மிஸ் தான் நான். 3 நாளாக ஸ்கூலுக்கே வரல சுவேதா, ஏங்க?
எல்லாம் உங்களால் தான். நல்லா படிச்ச இந்த புள்ளைய கண்ணில் சொட்டு மருந்து போட்டு வந்து படுக்க வச்சிருக்கீங்க.
ஏன் சார், ஏன் 3 நாளாக ஸ்கூலுக்கு வரலன்னு கேட்டதுக்கு பேரண்ட்ஸ் சொல்கிற பதிலா சார் இது?
ஆமாம் டீச்சர், முன்னெல்லாம் வீட்டு பாடத்தை வீட்டில் எழுதிட்டு வான்னு சொல்லி நோட்டு புக்கில் எழுதி கொடுத்தீங்க. இப்போல்லாம் என்னடான்னா எல்லாத்தையும் செல்ஃபோன்லேயே அனுப்பிச்சி விட்டுறீங்க. அது என்னடான்னா பள்ளிக்கூடம் போயிட்டு வந்த உடனே பேக்கை ஒரு பக்கம் விட்டு கடாச்சிட்டு செல்ஃபோனை கையில் எடுத்துச்சுன்னா ராத்திரி 9 மணி வரைக்கும் செல்ஃபோனையும் உத்து உத்து பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்குது. அப்புறம் என்னடான்னா கண்ணு எரியுதுன்னு சொல்லி டாக்டர்கிட்ட கூட்டின்னு போனால் டாக்டர் என்னடான்னா கொஞ்ச நாளைக்கு கண்ணி வெளிச்சத்தில் பார்க்கணுன்றாரு.
ஏன் சார், மொபைல் ஃபோனை பார்த்து படிக்கும்போது மட்டும் அந்த ரீடிங் கிளாஸை வாங்கி போட்டு படிக்கலாம்ல? படித்து முடிச்ச உடனே கூட கைட்டி வச்சிடல அவ.
ஒரு பக்கம் பார்த்தா செல்ஃபோனால தான் பசங்களோட வாழ்க்கையே நாசமாக போகுதுன்னு சொல்கிறீங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா செல்ஃபோனை பார்த்து படித்தா தான் பசங்க வாழ்க்கையில் முன்னேறலாம்னு சொல்கிறீங்க. என்னதான் பண்ணுமே தெரியல, இந்த பிள்ளைங்க இந்த வயசுலேயே கண்ணாடி போடுற மாதிரி சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கீங்க.
எங்களை என்ன சார் பண்ண சொல்கிறீங்க? பசங்க சீக்கிரமாக படித்து முன்னேறணுன்னா இந்த மாதிரியெல்லாம் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணால் தான் பசங்க நல்லா மார்க் எடுப்பாங்க. எஜுகேஷனுக்கு மொபைல் ஃபோனு ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆயிடுச்சு சார்.
இப்போவே இந்த பிள்ளைங்க கிட்ட பார்வை தூர பார்வை எதுவுமே தெரியலன்னு சொல்லுதுங்க. இன்னும் கொஞ்சம் நாளாச்சுன்னா எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா புரியுதுங்க, செல்ஃபோனுன்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக கூடவே கண்ணாடியும் வச்சுக்கணுன்னு நல்லா தெரியுது. என்ன பண்ணுறது போங்க.